மூன்று வருடம் காத்திருப்புக்கு பின் நிகழ்ந்த கான்வகேஷன், அதாவது அக்யூபங்க்சர் பயின்றவர்களுக்கு பட்டமளிப்பு விழா. மூன்று வருடங்கள் கொரோனா, மழை, உடல்நிலை என யாருக்கு காத்திருந்தோம்? இத்தருணம் யாருக்கானது? என் ஹீலர்களும் அதற்கே காத்து கொண்டிருந்தனர். நாங்களும் அதற்கே. கான்வகேஷன் விழா என்றால் அவர்கள் இல்லாமல் இல்லை என மூன்று வருடமாக அனைவரின் பிரார்த்தனையும் நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன். லா ஆஃப் சீக்ரெட், அதுதான் வந்து நம்ம நினைக்கிறத நடத்தி வைக்கக்கூடிய அற்புத தருணம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்த வரப்பிரசாதம். இன்றைய நாள் இது நடக்கணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி எழுதி வச்சது. அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி நடத்தி வைக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஒரு தருணத்தில் ஒருத்தரை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா அவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியை பொறுத்து தான் நம்ம வெயிட் பண்ணுறது எல்லாமேன்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அவர்களை வரவேற்க பன்னீர் துளிகள், பன்னீர் ரோஜா, இனிப்பு, முளை கட்டிய தானியங்கள், பழ வகைகள், எலுமிச்சை புல் நிறைந்த மூலிகை டீ என இயற்கையோடு வரவேற்று கொண்டிருக்கும் தருணம்.
வாழ்க வளமுடன்.
பிரபஞ்சத்திற்கு நன்றி. யாருக்காக இதெல்லாம் என்று தெரியுமா? என் தந்தை, தாய் அவர்களின் உருவில் இப்பொழுது என் அம்மாவாக பிரம்முக்குட்டி அம்மா. இவர்கள் கப்பலோட்டிய தமிழனின் பேத்தியாகவும் வேதாத்ரி மகர்ஷியின் நேரடி சீடையாகவும் இவ்வுலகில் தன்னலமற்று பொதுநலம் காணும் உன்னத புனித மனிதர்.
அப்படிங்கிறது இந்த நேரத்துலையும் வந்து தன்னலம் பார்க்காம பொருளாற்றி வாழிய விதையும் அவங்க கையில நீங்க எல்லாம் ஒரு பிளஸிங்ஸ் வாங்கணும், ஒரு பிரார்த்தனை நமக்குலாம் இருக்கிறதுக்கே வந்து நம்ம உண்மையாக பிளஸ்டாக இருக்கணும்.
இவர்களின் வருகையால் எங்களின் விழா திருவிழா ஆனது.
ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. ஏன்னா அம்மா வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்முடைய சாய்மதி குழுமத்தின் சார்பாக அக்குபங்சர் கான்வகேஷன் முடிச்ச ரொம்ப பொறுமையாக மூணு வருஷமும் எனக்காக வெயிட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்க இருக்க அத்துணை ஹீலர்ஸ்களுக்கும் இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அதுக்கு தான் வர உட்கார வச்சுருக்கேன்.
அதோடு வந்து அம்மா வராங்கன்னு சொன்ன உடனேவே நானே வந்து எல்லாமே உனக்கு பண்றேன், ஆர்கனைஸ் பண்றேன், நானே வந்து அம்மாவை பத்தி வாழ்த்துரை வழங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த மாதிரி நம்ம கூட நல்லவங்க இருக்கும் பொழுது நமக்கு ஒரு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க, பூஸ்ட் பாசிட்டிவா. அவர் பார்த்தீங்க அப்படின்னா முனைவர் பட்டம் பெற்று ஆல்ஃபா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ரெண்டு எம்ஃபில்ல பிஹெச்டி பட்டம் பெற்று அம்மாவை பாராட்டுறதுக்காகவே நமக்காக இங்கு வருகை தந்திருக்காரு. ஸோ அவங்கெல்லாம் வர்றதுக்கு நம்ம எல்லாருமே ரொம்ப பிளஸ்டாக இருக்கும். அவையும் அப்புறம் திரு ராஜா சார் அவர்களையும் அவருடைய துணைவியார் காயத்ரி அவர்களையும், அதுக்கப்புறம் எங்களுடைய குழுவில் சேர்ந்த அனிதா அவர்கள், லீமாம் அவர்கள், அதுக்கப்புறம் சரளா அவர்கள், கவிதா அவர்கள், அதோட உங்களுடைய குடும்பத்தினர் எல்லாருமே வந்திருக்கீங்க. எல்லாரையுமே வருக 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 வந்து வரவேற்று
பரவாயில்ல.
தலைவியா இருக்காங்க. அதாவது தலைவின்றதை விட எங்களுக்கு எல்லாருக்கும் அக்காவா இருக்காங்க. எங்க எல்லாருமே ஃபேமிலியா இங்க வந்து பழகிட்டு இருக்கோம். அதனால இது ஒரு நல்ல தருணமா இருக்கு எனக்கு அவங்க எல்லாம் கூப்பிட்டு மரியாதை கொடுத்துருக்கு. அடுத்தது நான் படிச்சு இங்க கிளினிக் ஓப்பன் பண்ணதுலேருந்து இன்ஸ்டியூட்ல என்னுடைய கிளினிக் எல்லாமே வந்து என்னுடைய சிஸ்டர், என்னுடைய ஹீலர், எனக்கு இருக்க எல்லாமே அவங்க தான். ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தை நான் ஒரு மரியாதை கொடுத்துக்கிறேன். எல்லாருமே ஒவ்வொருத்தருமே வந்திருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்க எல்லாருக்குமே நான் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். உமாராணி, சரளா, அவங்க வந்து ஆல் இன் ஆல் எது டேலண்ட், அவங்க ரொம்ப வந்து பொறுமையிலையும் சரி டேலண்ட்லையும் சரி.
சிம்பிளா ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா வருங்க உள்ள குட்டியெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நாலேஜ் வெளியே வராம இருக்காங்க. சுதா மேம் வாங்க. அட்வான்ஸ் அம்மா, ஏன் அவங்கள லாஸ்டா கூப்பிடுறேன்னா அந்த மாதிரி ஒரு கேரக்டர், எதையுமே எதிர்பார்க்காத, பிள்ளைங்க போதும், பிள்ளைங்க சொன்னா போதும், நாங்க வந்தா போதும்னு நினைக்கிற ஒரு நல்ல உள்ளம் படைச்சவங்க. தேங்க்ஸ்மா, ரொம்ப நான் நன்றி சொல்லணும். அது தெரியல, அது என்னன்னு ஒரு அந்த ஒரு சின்ன வார்த்தையில நான் அவருக்கு முடிக்க விரும்பல. டவல் போட்டா அதை தடுக்கவும் விரும்பல. இது இறையருளும் பிரபஞ்சமும் எனக்கு பெட்ஷீட் தான் நான் போடணும். இந்த டவல் பார்த்தா. நன்றி.
இந்த ஒரு ஜன்மம் போதாது, ஏழு ஜன்மம் எடுத்தும் தீராது.
ராஜா சார் வந்து வரவேற்புரையை ஸ்டார்ட் பண்ணுவாரு. அது முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம காணொலி.
அந்த தெய்வம் உன்னை காக்க தினம் தொழுவேன் தவறாது.
என்னை அழைத்தமைக்கு லோகநாத் சார் ஃபேமிலிக்கு ரொம்ப நன்றி. உண்மையே சொல்ல போறேன்னா welcome address கொடுக்குறது நான் கிடையாது, என்னை விட மிக சிறந்த ஒரு பேச்சாளர் அவர் தான் முதல்ல என் அன்னை பில்டர்ஸ்லேருந்து மேடம் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அந்த ஒரு இன்விடேஷனை நான் பார்த்தேன். அந்த ஒரு மிக சிறந்த பேச்சாளர் என்ன கூப்பிட்டு கேட்டாங்க, ஒரு சீஃப் கெஸ்ட் வராங்க, மிகப்பெரிய ஒரு சீஃப் கெஸ்ட் அம்மையார் வராங்க, ஸோ அவங்கள பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஒரு இன்விடேஷனை பார்க்கும்போது நான் ஷாக் ஆகிட்டேன். நீங்கள் பேச வேண்டாம், நானே பேசிக்கிறேன் அப்படின்னு. அது மிக சிறந்த பேச்சாளர் வேற யாரும் கிடையாது, என்னுடைய துணைவியார் தான். சரிங்களா? ஸோ அம்மையாருடைய அனுமதியின்படி வாய்ப்பை நான் பறித்துக் கொண்டேன். சரிங்களா? ஏன்னா இது எனக்கு மிக மிக
அம்மாவை பத்தி நான் தான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அவர் தான் பேசணும்னு சொல்லிட்டாரு.
It's a it's a just a pride actually, because it's a great opportunity given by Gopinath sir and family to give a warm welcome to அம்மையார். அதாவது அம்மையாரை பற்றி சொல்லணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது, நிறைய சொல்லலாம். நம்ம சுதந்திர போராட்ட தியாகி வ உ சிதம்பரம் அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆங்கிலேயர் காலத்துல இருந்து ஆங்கிலேயருடைய அடக்குமுறைக்கு எதிராக, அவர்களுக்கு எதிராக கப்பலோட்டி நம்முடைய இந்தியனுடைய மானத்தை காப்பாற்றின ஒரு சுதந்திர போராட்ட தியாகி தான் வ உ சிதம்பரம் அவர்கள். அவர்களுடைய குடும்பத்தாரிடமிருந்து ஒருவர் நம்முடைய வந்து இருக்கிறார் என்றால் நம்ம அனைவருக்கும் மிக சிறந்த பெருமை. ஸோ ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட், அம்மையாருக்கு வரவேற்புரை கொடுக்கும் பட்சத்தில் அனைவரும் எழுந்து கரகோஷத்துடன் அம்மையாரை வர வரவேற்கும்படி
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம்.
சொல்லலாம். நம்ம கூடுவாஞ்சேரியில் உள்ள ஒரு பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். அங்குள்ள குழந்தைகளுக்கு தன்னால் இயன்ற அனைத்து உதவிகளும் அம்மையாரிடம் கேட்டால் உடனே செய்யக்கூடிய அந்த லெவல் இப்போது அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வேதாந்த மகரிஷி வாழ்க வளமுடன் அந்த இதுல வந்து அவங்க அந்த ஸ்தாபனத்தை எடுத்து நடத்தக்கூடிய பொறுப்பை அம்மையார் கைவசம் கொடுத்துருக்காங்க. அதையும் அம்மையார் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வளாகத்துல அந்த சுதந்திர போராட்ட தியாகி அந்த வழி வந்த ஒருவர் நம்மிடையே இருக்கிறார் என்றால் ஆக்சுவலி நமக்கெல்லாம் புல்லரிக்கணும். ஏன்னா அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு டேட்டு கடந்தா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு வ உ சி அவர்களுடைய பிறந்த நாள். ஸோ அந்த டேட்ல அந்த வருஷத்துல பிறந்த அந்த குடும்பத்திலே வந்த ஒருவர் தற்பொழுது நம்முடைய இருக்கிறார்.
வண்ணமே கடவுள் தந்த பந்தமே நீதானே புரியுமா?
ஸோ அந்த சுதந்திர போராட்ட தியாகி நம்மளுடைய வளாகத்தில் வந்து நம்மளே பெருமை செய்து வைக்கிறார் அப்படிங்கிறது வந்து நமக்கு மிக சிறந்த விஷயம். ஸோ அவர்களை வரவேற்பதில் நாம் அனைவருக்கும் நன்றி. அந்த இவரை கொண்டு வந்த பெருமை வந்து கோபிநாத் சாருடைய ஃபேமிலியை சேரும். ஸோ அவர்களுக்கும் மிக சிறந்த நன்றி. காலத்தில் வந்த வந்த அனைவருக்கும் அனைவரையும் நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி.
Thank you, thank you.
எப்படி தெரியும், நான் வந்து பிஎஸ்சி யோகா ஜாயின் பண்ணப்போ கூடுவாஞ்சேரி மன்றத்தில் தான் அம்மாவை நான் வந்து மீட் பண்ணேன். ஸ்கூலில் ஹெச்எம்மாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் மகரிஷியோட நேரடி பார்வையில் செலக்ட் ஆன ஒரே தலைவர், அதாவது மன்றத்துக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஆள் அம்மா மட்டும்தான். மற்ற எல்லாருமே இருக்காங்க. அந்தளவுக்கு ஒரு பிளஸ்டு பர்சன். இன்னொன்று என்னென்னா, ஒருத்தர் திட்டுனா டைரெக்டாக திட்டிடுவாங்க, வாழ்த்தோன்னா டைரெக்டாக வாழ்த்திடுவாங்க. அந்த அளவுக்கு பியூரான ஒரு ஒரு மைண்டு. இன்னொன்று, எனக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டினது அம்மா தான். யோகாவில் வந்து எனக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்டினது அம்மா தான். எனக்கு மட்டும் இல்லை, என்ன மாதிரி எவ்வளோ பேருக்கு எக்ஸாம் ஃபீஸு, மந்த்லி ஃபீஸு, நிறைய ஃபீஸ் கட்டியிருக்காங்க. அவங்களுடைய பிஎஃப் பணத்துலேருந்து, அதாவது பென்ஷன் பணத்துலேருந்து கட்டியிருக்காங்க. மதிய சாப்பாடு நான் மன்றத்தில் சாப்பிட்டு தான் வீட்டுக்கே போவேன். கிளாஸ் போனோன்னா சண்டே சண்டே போனோன்னா மதியத்தில் மன்றத்தில் சாப்பிட்டு தான், அம்மா கையில் சாப்பிட்டு தான் நாங்கள் போவோம். அப்போலாம் விட மாட்டேமா. உங்களை பற்றி நான் பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் பேட்ச் சார்பாக அம்மாவை நாங்கள் வந்து ஆனர் பண்ணுறோம்.
இல்லை, அப்படிலாம் இல்லை.
மூணு வருஷம் வெயிட் பண்ணிருக்காங்க உங்ககிட்ட தான் சர்டிஃபிகேட் வாங்கணும்ட்டு. இவங்கெல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க, எனக்காக ப்ரே பண்ண அம்மா வரணும் அப்படின்னு சொல்லி. நன்றி. எல்லாம் ரொம்ப ஒர்க் பண்ணுவாங்க. ஃபேமிலி ஓரியன்ட், ஹாப்பி மார்னிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றாங்க. அதாவது நான் திருப்பி ரிப்ளை பண்றோம் அப்படின்றத தாண்டி இத்தனை வருஷத்துல ஒரு நாள் கூட மிஸ் ஆனதில்லை. கேட்டது ஒரு ஒரு உறவு வேணும் அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்கல்ல. ஸோ இவங்க வந்து அடுக்கிக்கிட்டே போற அப்படிதான். Fashion designer, well talented dancer. அதாவது எங்கெல்லாம் கிஃப்ட் தராங்க தெரிஞ்சா இவங்க போய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்துருவாங்க. படிச்சுக்கிட்டு இருக்காரு, எம்டி பண்ணிட்டு இருக்காரு, டிப்ளமா முடிச்சிட்டாரு. சேரும் பொழுது வந்து ரொம்ப லைட் வெயிட்டா இருந்தாரு. இப்போ வந்து எனக்கே டஃப் கொடுக்குறாரு, அந்த அளவுக்கு கொஸ்டின் கேட்குறாரு. இது வந்து மருந்தில்லா மருத்துவத்துக்குள்ள வந்து நம்மள வந்து ஹெல்த்தியா பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஆரோக்கியம் வந்து கிடைக்கும். ஸோ வாழ்த்துக்கள், மேன்மேலும் இன்னும் நிறைய கத்துக்கோங்க.
நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். சுமதி கற்றுக் கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதோட அதை யோகாவும் சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். யோகாவோட சேர்த்து அந்த வாழ்த்தோடு பண்ணும்போது அந்த பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த பூரண நலம் கிடைக்கும். அதனால் அது கொஞ்சம் யோகாவும் கற்றுக்குங்க. நல்ல தியானத்தோடு நம்ம ஒரு இறை உணர்வோடு அவங்க ஒவ்வொருத்தருக்கும் குணமாகணும் அப்படிங்கிற அந்த உணர்வோடு நம்ம செஞ்சோம்னா அவங்க இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அதுக்கு இன்னும் கொஞ்சம் ட்ரைனிங்லாம் வேணும்னா சுமதிகிட்ட கேட்டு எடுத்துக்கிட்டு இந்த படித்ததை விட இன்னும் ப்ராக்டிக்கலாக தெரியுறது தான் ரொம்ப முக்கியமானது. ப்ராக்டிக்கலாக அனுபவத்திலே தெரிஞ்சுக்கலாம். அவங்கக்கிட்ட இருந்த அனுபவத்தில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்யும்போது ஒரு உணர்வோடு, இறை உணர்வோடு செஞ்சு இல்லை பலருக்கு உதவக்கூடிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை அமைய எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் துணையாக அமையட்டும். வாழ்க்கை வளமுடன். இந்த சர்டிஃபிகேட் வாங்கின அனைவரும் சிறந்த மருத்துவராக அமைய இறை எல்லாம் வல்ல இறையருள் துணையாக அமையும். நினச்சி கொடுத்தீங்கன்னா அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதாவது
கற்றுக்கலாம். மறைமலை நகர்லேயே த இருக்குதுமா தான் இருக்குது. சுமதியே சொல்லி தருவாங்க. அது மாதிரி கற்றுக்கிட்டு நீங்கள் அந்த அதோடு சேர்த்து செய்யும்போது இந்த உங்களுடைய அந்த சேவையானது சிறப்பு சிறப்பாக அமையும். எல்லாத்துக்கும் மிஞ்சினதானே இரையாற்றல். இரையாற்றலுக்கு இணை எதுவும் கிடையாது. இப்போ அந்த இரையாற்றலை நினைத்து நம்ம செய்யும்போது அந்த யார் துன்பப்பட்டு வர்றாங்களோ அவங்க துன்பங்கள் நீங்கக்கூடியதாக இருக்கும். அது மாதிரி அதனால் கொஞ்சம் யோகாவும் கற்றுக்கணும்.
வெத்து காகிதமா இருக்க நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு ஃபுல்ஃபில் பண்றது பார்த்தீங்க அப்படின்னா யோகா பயிற்சி, தியான பயிற்சி, அது மூலியமா வர இயற்கையா மருந்தே எடுத்துக்காம நேச்சுரலா வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் டிகிரி கூட பண்ணல, ப்ளஸ் டூ தான். இவரை மேரேஜ் பண்ணும்போது நான் வெறும் ப்ளஸ் டூ தான். இன்னைக்கு வந்து என்னுடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னு எனக்கே தெரியல. நான் மெடிக்கல் லைனில் படிச்சு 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 இவ்வளோ சர்டிஃபிகேட்ஸ் வச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி அக்யூபங்க்சர் ஜாயின் பண்ண அதே வருஷம் தான் நான் அம்மா கிட்ட போய் யோகா வந்து ஜாயின் பண்ணேன். எனக்கு அம்மா இருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் யோகா போய் சேர்ந்தேன். சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் வந்து வாழ்க்கையில இப்படி ஒரு எழுச்சி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உண்மையான ஒரு மனசு, அவங்களுடைய ஆசீர்வாதம், இது எல்லாமே சேர்ந்து தான் நான் வந்து இந்த இடத்துல நின்று இருக்கேன். ஸோ எல்லாத்துக்குமே வந்து நீங்க ஒரு முயற்சி பண்ணணும். அப்படியே நம்மளால முடியாது முடியாது முடியாதுன்னோம்னா முடியாமையே தான் இருக்கும். நம்ம எந்த ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா நினைக்கிறோமோ அந்த விஷயம் நடக்கும் அப்படிங்கிறது தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். ஸோ ஒவ்வொருத்தருமே பாசிட்டிவா நினைச்சிட்டே இருங்க, கண்டிப்பா எல்லாராலையுமே சாதிக்க முடியும். நம்ம வீட்டுல குக் பண்றதுக்கு கூட ஒரு நல்லா சமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அதுவே பெரிய சாதனை தான். இதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நன்றி கடன் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நல்ல ஒரு செயல் செய்து யோக நிலையை வந்து எல்லாருக்கும் பரப்பி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை வச்சுக்கணும் அப்படின்னு தான் அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க. நல்லது செய், யார் எது சொன்னாலும் அவங்கள வாழ்க வளமுடன் சொல்லிட்டு அப்படியே வந்துரு, அவ்வளோதான், நம்மளுடைய லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்வாங்க. நம்ம எல்லாருக்குமே அம்மாவா இருந்து இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து பிராப்தம் அடைஞ்சிருக்கோம் தான் சொல்லணும். மணிக்கு தானே நான் வந்துடுறேன் அப்படின்னு இந்த அந்த போல்ட்னஸ், இந்த வயசுலயும் யாருக்காவது ஏதாவது செய்யணுங்கிற அந்த ஒரு உள் உணர்வு வந்து எனக்கு பிராப்தமா கிடைச்சிருக்கு. இந்த இடத்துல இந்த மண்ணு வந்து புண்ணியம் பண்ணியிருக்குன்னு தான் நான் சொல்லணும். என்ன சொல்றதுனே தெரியல எனக்கு. Thanks ரொம்ப
கெஞ்சி கொஞ்சி கூட்டிட்டு வந்துட்டான்.
எல்லாருக்கும் நன்றி,
ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வெளியே போயிட்டு வரணும்னா.
எல்லாருக்குமே புரியும் அது.
அது இப்போ வந்து ரெண்டு வருஷம் உள்ளே இருந்துட்டேன்னா வெளியில் வரணும்னா கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. வயசாகுது, என்ன பண்ணுறது, உடம்பு ஒத்துழைக்கணும் இல்லையா? உடம்பு நோயெல்லாம் ஒன்றும் இல்லை, பட்டு போகணுமேனு ஒரு மலைப்பு இருக்கு. சரி, சுமதி பற்றி
ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you all. யாராவது ஏதாவது பேசணும், ஏதாவது சொல்லுங்க, வாங்க.
சுமதியை பற்றி சொல்லுங்க. காயத்ரி.
காயத்ரி. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து சுதாகவும் தான் பாப்பா, அவளுக்காகன்னு பாக்குறத விட எல்லாரையுமே யோசிப்பா. அந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர். எனக்கு வந்து திடீர்னு அம்மா சொன்னோன்னே கொஞ்சம் ப்ரிப்பேரா வந்திருப்பேம்மா சொல்லியிருந்தீங்கன்னா பயங்கரமா.
பற்றி.
சுமதி வந்து இப்ப எனக்கே நிறைய தடவை உடம்பு முடியாம போயிருக்கு. திடீர்னு அப்பா தவறிட்டாங்க அப்படிங்கிறப்பெல்லாம் வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தேன். லெவலுக்கு கொண்டு வந்ததே சுமதி தான். உங்களோட பிளெஸிங்ஸ் தான்.
குறைகளை சொல்கிறதுக்கு வைக்கிறதுக்கு வந்து ஒரு உண்மையான ஆள் ஒரு குழுன்னா அது பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லணும்.
கண்டிப்பா ஒரு ஆ
எல்லார்ட்டையும் சொல்ல முடியாது சில விஷயங்களை. அந்த மாதிரி வந்து அது ஒரு ஆலோசனை சொல்கிறதுக்குள்ள திறமை சுமதிக்கிட்ட இருக்குது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஃபேமிலியும் வந்தீங்க. ஸோ அது இல்லாமல் என்னோடய மிஸ்ஸஸ் சொல்லி இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே வந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
அவங்க வாய்ப்பை கணவருக்காக விட்டு கொடுத்துருக்காங்க.
போட்டோ எடுங்க. ஆமா.
நல்லா இருக்காம்மா?
ம் பிடிச்சு விடு.
ஆ, பிடிச்சி விடுங்கம்மா.
ம் புடிச்சு விடும்.